நீங்க இருக்கிற நிலைமைக்கு இப்ப இதெல்லாம் தேவையா பாஸ்? கொஞ்சம் பார்த்து நடந்துக்க கூடாதா? இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரிதான் அவங்க பண்ற வேலைகள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து காசா பீஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைதி வாரியத்தை வந்து அமைச்சிருக்காரு. இந்த அமைதி வாரியத்துல இந்தியாவும் இணையணும்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இது மட்டும் இல்லாம இந்த அமைதி வாரியத்துல நிறைய நாடுகள் வந்து இணையணும்னு சொல்லி எக்கச்சக்கமான நாடுகளுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த அழைப்பை வந்து நம்ம இந்தியா ஏத்துக்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை. இப்ப இந்த காசா அமைதி வாரியத்துக்கான முதல் மீட்டிங் வந்து சுவிட்சர்லாந்துல வந்து நடந்துச்சு. அந்த ஒரு மீட்டிங்கை வந்து நம்ம வந்து புறக்கணிச்சிட்டோம். நம்மள மாதிரியே ரஷ்யா, சைனா, அதுக்கப்புறம் வந்து பிரான்ஸ், இங்கிலாந்துன்னு சொல்லி நிறைய முக்கியமான நாடுகள் இந்த அமைதி வாரியத்துலலாம் நாங்க வந்து இணைய முடியாதுன்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களோட கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க. இப்படி பெரிய பெரிய நாடுகளே இவரோட கோரிக்கையை நிராகரிக்கும் போது பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மட்டும் மொத ஆளா அமெரிக்கா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை எப்படி நாங்க பண்ணாம இருக்க முடியும்? நாங்க அமைதி வாரியத்துல இணையறதுக்கு ரெடியா வந்து இருக்கோம், இந்த மீட்டிங்ல கூட நான் கலந்துக்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் போய் சுவிட்சர்லாந்துல நடந்த இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாருங்க. பாகிஸ்தான் மட்டும் இல்லாம எகிப்து, துருக்கி, அதுக்கப்புறம் சவுதி அரேபியா, யூஏன்னு சொல்லி நிறைய நாடுகள் வந்து இந்த அமைதி வாரியத்துல இணையறதுக்கு ரெடியா வந்திருக்காங்க. இப்ப பாகிஸ்தான் வந்து இந்த ஒரு மீட்டிங்ல கலந்துகிட்டதுக்கு தான் எல்லாருமே பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையா? பெரிய பெரிய நாடுகளே இந்த ஒரு அமைதி வாரியத்தை புறக்கணிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இதுல இணையலாம் அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏப்பா பாகிஸ்தானை விமர்சனம் பண்றது நியாயமா? இப்ப இந்தியா ஒரு விஷயத்துல இணையக்கூடாது, ஒரு விஷயத்துல அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்ப பாகிஸ்தானும் அதை பண்ணக்கூடாதா? பாகிஸ்தான் அமைதி வாரியத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா நல்ல மனசோட தானே வந்து இணைஞ்சிருக்காங்க. காசா பகுதியில அமைதி நிலவணும் அப்படின்றதுக்காண்டி தானே வந்து போராடுறாங்க. இதுக்கு எதுக்கு பாகிஸ்தானை போய் இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. பாகிஸ்தானை விமர்சனம் பண்றது நம்ம இல்லைங்க. பாகிஸ்தான் அமைதி வாரியத்துல இணைய போறாங்கன்னு சொன்னோடனே உள்நாட்டிலே இதுக்கான எதிர்ப்புகள் அதிகமா வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் ஒன்றும் எல்லா நாடுகளையும் இந்த அமைதி வாரியத்துல சும்மா வந்து இணைய சொல்லல. நீங்க வந்து இந்த அமைதி வாரியத்துல பெர்மனன்ட் மெம்பர் ஆகணும் அப்படின்னா ஒரு பில்லியன் டாலர் நிதி உதவி வந்து கொடுக்கணும், ஒரு பில்லியன் டாலர் நிதியை வந்து எங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காரு. பாகிஸ்தான் இப்போ உள்ள நிலைமையில அவங்க ஒரு பில்லியன் டாலர் கொடுக்க முடியுமா? இப்ப பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களே அவங்களோட நாடை வந்து சிறப்பா கொண்டு போக முடியாம மத்த மத்த நாடுகள் கிட்ட நிதி வாங்கி அவங்களோட நாடை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் ஒரு பில்லியன் டாலர் நிதி கொடுக்கறதுக்கு ஓகே சொல்லாமா, இது வந்து நியாயமா அப்படின்றதான் பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இந்த விஷயத்துல எதிர்ப்பு இப்ப மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இருந்தே இருந்துட்டு தான் இருக்கு. காசா பீஸ் சமிட் வந்து நடந்துச்சு, அதுலயும் நம்ம இந்தியா வந்து அட்டன் பண்ணாம புறக்கணிச்சிட்டாங்க. ஆனா அப்பவும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த ஒரு சமிட்ல நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டாரு. அப்பவே பாகிஸ்தான்ல உள்ளவங்க நிறைய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாங்க. என்னப்பா பாகிஸ்தான் அவங்களோட கொள்கையவே மாத்திட்டாங்க, எப்பயுமே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான பிரச்சனையில பாலஸ்தீனிய மக்களுக்காண்டி குரல் கொடுப்போம், பாலஸ்தீனிய மக்களுக்காண்டி உறுதுணையா இருப்போம்னு தானே எப்பயுமே பாகிஸ்தான் வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்து போயிட்டாங்களே, இப்ப அமெரிக்கா சொல்ற பேச்சை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு பல பேர் வந்து பாகிஸ்தானோட செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாங்க. ஆனா யார் வேணா எதிர்ப்பை பதிவு பண்ணட்டும், எங்களுக்கு இப்ப அமெரிக்காவோட தயவு ரொம்ப முக்கியம். அதனால அமெரிக்கா என்ன சொன்னாலும் நாங்க பூம்பூ மாடு மாதிரி தலையை ஆட்டிதான் ஆகணும், எங்களுக்கு வேற வழி தெரியல ஆத்தா, அதனாலதான் அமெரிக்கா சொல்ற பேச்சு எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு இப்ப வந்து பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு சார்பா எல்லா வேலைகளையும் வந்து பண்றாங்க. ஆனா எப்ப அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆப்பு வைக்க போறாங்கன்னு தெரியல. அதை வந்து கொஞ்சம் பாகிஸ்தான் புரிஞ்சு நடந்துக்கிட்டா பரவாயில்ல. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சீசன்லையும் எந்த ஒரு நாடுக்காவது சப்போர்ட் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயத்துல வந்திருக்காங்க. மொதல் வந்து சைனாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப வந்து அமெரிக்கா பக்கம் பார்த்து காத்து வீச ஆரம்பமாயிருக்கு. இப்ப இனி அடுத்து பாகிஸ்தான் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்றேன். Bye friends.